ஒரு நாள் தான் பிரச்சனை. ஆமென். 430 வருஷ பிரச்சனையை முடிச்சவருக்கு இந்த ஒரு நாள் பிரச்சனையை முடிக்க தெரியாதா? எத்தனை பேர் இந்த மாலை, இந்த காலை நேரத்துல ஹல்லேலூயா கொஞ்சம் திரும்பி பாருங்க. பல ஆண்டு பிரச்சனையை முடிச்ச ஆண்டவருக்கு சில நாட்கள் நீ சந்திக்கிற இந்த பிரச்சனையை முடிப்பது லேசான காரியம் என்று நம்புற தேவ பிள்ளைங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று. ஆமென். இதே இடத்துல இன்னொரு வார்த்தையை சொல்றேன். என் தெய்வத்தால் பல ஆண்டு பிரச்சனையை முடிக்க தெரியும். என் தெய்வத்தால் ஒரு நாள் பிரச்சனையை முடிக்க தெரியும். பிரச்சனை எத்தனை நாளுங்கிறது விஷயம் அல்ல, என்னோடு இருக்கிறவர் யார் என்பதான் விஷயம். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நான் ஆராதிக்கிற தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நம்புற தேவ பிள்ளை ஒரு சில நிமிடங்கள் கைகளை தட்டி அந்நிய பாஷைகளோடு ஆவி நிறைவோடு இது உனக்கு முன்பாய் சில வழிகளை திறக்கிறவர், உனக்கு முன் நின்று யுத்தம் பண்ணுகிறவர், உனக்காய் காரியங்களை நடப்பிக்கிறவர். லிபரபல சந்தல ரியாதரபோ லிகரபலப சதரப உதரா லேப்ரமம ஹந்தல ரியாதரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 430 வருஷம் பிரச்சனையை ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். இந்த ஒரு நாள் சந்தித்த சமுத்திரத்தின் பிரச்சனையும் ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். பல ஆண்டுகளாய் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். சில நாட்களாய் சில பிரச்சனைகளை சந்திக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன். இன்னைக்கு சில பிரச்சனையோடு வந்திருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என் தெய்வத்தால கூடாதது ஒன்றுமில்லை. ஆலை எந்த அசாத்தியமான காரியங்களையும் லேசாய் செய்து முடிக்கிறவர் என் ஆண்டவர். ஆமென், ஆமென். என் தேவனுக்கு இது லேசான காரியம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பல இல்லாத யாராயிருந்தாலும் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான. Oh, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஒரு விஷயம் அப்படியே உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்களை மூடி. ஆமென். பல ஆண்டுகள் பிரச்சனையை சந்திக்கிற உள்ளங்கள் இந்த கூட்டத்தில் உண்டு. சில நாட்களாய் சில பிரச்சனையை சந்திக்கிற கூட்டம் இந்த உள்ளத்தில் உண்டு. ஆமா, இன்னைக்கு சில பிரச்சனையோடு வந்த கூட்டம் தெரியல யாருக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் பேசுகிறார் என்று. ஆமா, இன்னைக்கு சில பிரச்சனை, இன்னைக்கு சில காரியத்திற்கென்று தேவ சமூகத்தில் ஓடி வந்து கண்ணீர் வடிக்கிற உள்ளமே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ற வார்த்தை இதுதான். பல ஆண்டு பிரச்சனை உன் லைஃப்ல நான் தீர்த்திருக்கிறேன். இந்த பிரச்சனையை தீர்ப்பது எனக்கு லேசான காரியம். நீ இதை குறித்து கலங்காத. நீ உன் கோலை நீட்டி நில்லு மோசே, நீ உன் கோலை நீட்டி நில்லு, நீ உன் கோலை நீட்டி இதை பிளந்து விடு. இந்த பிரச்சனையை கண்டு நீ துவண்டு போகாத. இந்த பிரச்சனையை கண்டு நீ கேள்வி கேட்காத. இந்த பிரச்சனையை கண்டு நீ சந்தேகப்படாத. உன் கையில் இருக்கிற வார்த்தை என்கிற கோலை பிடித்து பல ஆண்டை கடக்க பண்ணினவருக்கு இந்த ஒரு நாள் பிரச்சனையை முடிப்பது ரிபலரா சந்தல ரியாதரபோ லேக்கரபல கதரியா தரபோ சந்தல ரியாதரா. Oh, thank you Holy Spirit. Hallelujah. கோலை எடுத்து பிளந்து போடுன்றார். சமுத்திரத்துக்கு முன்னாடி போய் நீட்டி நில்லுன்னு சொல்ல, பிளந்து போடுன்றார். நீ இதுல சந்தேகப்படாத. இந்த கோலை வச்சுதான் மோசே, இந்த கோலை கொண்டு உன்னை அனுப்பிதான் 430 வருஷம் பிரச்சனைய ஒரு இரவுல நான் முடிச்சு கட்டினேன். ஹல்லேலூயா. இதே கோலை வைத்து இந்த பிரச்சனையில நில்லு, இதே வார்த்தையை வைத்து இந்த பிரச்சனையில நில்லு. நீ தோற்று போக மாட்டாய், நீ மூழ்கி போக மாட்டாய். இது உனக்கு முன்பாய் வழி திறக்கிறது, உனக்கு முன்பாய் வாசல் திறக்கிறது. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க. ஓ ராபா ஷகதரியாதரா. என்னோடு இருக்கிறவர், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர், பெரியவர். ரிபல பரபலபோ சந்தல ரியாதர பலபோ லிக்கர பலகதரியா தலரியாதரியாதரா லிப்ரமனஷ்யதலரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாது. உங்க கைகள், உங்க கைகள். Thank you அப்பா, thank you அப்பா. ஓ ரிபனா சந்தலரே, எதுவும் இல்ல உம்மால் கூடாது. ஹல்லேலூயா, இயேசுவால். ஆமென். ஆராதனைக்கு புறப்படும் போது ஆவியானவர் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் எச்சரித்தார். இந்த காரியம் மட்டும் உங்களை இல்லாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கள். மார்க் 6வது அதிகாரம், தெரிந்த சம்பவம் தான். ஆண்டவர் தமது சொந்த ஊருக்கு வந்தபோது 1வது வசனம் சொல்லப்படுகிறது, அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீஷரும் அவரோட கூட வந்தார்கள். இப்பொழுது ஜெபாலயத்தில் உபதேசம் பண்ண துவங்கினார். அவருடைய வார்த்தை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆச்சரியப்பட்டவர்கள் வார்த்தையை கேட்டு பிரமித்தது மாத்திரமல்ல, இப்பொழுது என்ன சொல்ல தொடங்கிட்டாங்கன்னா, ஆமென், இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா, இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இந்த காரியத்தின் நிமித்தம் 4-5 வசனங்களை வாசியுங்கள். மார்க் 6
இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான் என்றார். அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதை அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல்.
அங்கே வைத்து குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யவில்லை.
இந்த வார்த்தையில ரெண்டு காரியம் கொடுக்கப்பட்டு, நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். வேற எந்த அற்புதமும் செய்ய முடியல. இதன் அர்த்தம் என்பது அவருக்கு அந்த நோயை மட்டும்தான் குணமாக்க முடிஞ்சிச்சு, வேற எந்த அற்புதமும் அவரால் அந்த இடத்துல செய்ய முடியல. அவருடைய வல்லமை குறித்து சொல்லவில்லை. அவருக்கு எந்த காரியத்தையும் செய்ய முடியும். ஆமென். இன்னைக்கு காலையில உண்மையிலே வார்த்தையே இல்லை. புறப்படும் போது ஆண்டவர் திடீரென்று இந்த பகுதியை ஞாபகப்படுத்தி இந்த வார்த்தையை கொண்டு இடைப்பட தொடங்கினார். ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. அதான் சொன்னேன், 430 வருஷம் பிரச்சனையை ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். இன்னைக்கு நான் சந்திக்கிற இந்த ஒரு நாள் பிரச்சனையை ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். பெரிய செங்கடலின் பிரச்சனையை முடிக்க தெரியும். யோர்தான் ஆற்றின் பிரச்சனையை நான் ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். பெரிய பிரச்சனை ஆனாலும் சின்ன பிரச்சனை ஆனாலும் என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆமென். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, ஒரு நாள் ஆனாலும் சரி, ஆண்டவருக்கு லேசான காரியம். என் சூழ்நிலைகளோ என் பிரச்சனைகளோ தேவனுடைய வல்லமையை தடுக்க முடியாது. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றேன்? நான் ஆராதிக்கிற ஆண்டவர் அப்படிப்பட்டவன் சொல்றாங்க. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறேன் என்றால், ஏன் ஆமென் சொல்ல வைக்கிறேன்னா, உங்க பிரச்சனையை வச்சு ஆண்டவரை குறைச்சிடாதீங்கன்றேன். 430 வருஷம் ஆனாலும் சரி, ஒரு நாள் பிரச்சனை ஆனாலும் என் ஆண்டவருக்கு செய்ய தெரியும். பெரிய பிரச்சனை ஆனாலும் சரி, சின்ன பிரச்சனை ஆனாலும் சரி, ஆண்டவரால் எல்லாம் செய்யக்கூடும். இங்கே இவருக்கு நோயை மட்டும்தான் குணமாக்க முடிஞ்சிச்சு அப்படி அல்ல, எல்லாவற்றையும் அவருக்கு செய்ய முடியும். ஆனால் அங்கே அவர் செய்யவில்லை. ரீசன் என்னன்னா, அவருடைய பலவீனத்து நிமித்தம் அல்ல, நம்முடைய கிரியை நிமித்தம். ஏன்னா இந்த வார்த்தை இன்னைக்கு தியானிக்கும் போது ஆண்டவர் இப்படி பேசினார். அவர் எங்க வர்றன்னா, தாம் வளர்ந்த இடத்துல வாரார். அதை புரியும்படி சொல்லணும்னா, தமக்கு சொந்தமான ஜனத்திட்ட வாரார். அவருக்கு பிரியமான, அவருக்கு சொந்தமான ஜனத்தின் நடுவில் வந்து அவர் ஒரு அற்புதத்தை செய்யலான் வரும்போது அவருக்கு செய்யக்கூடாத காரியமாயிட்டு எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனா அவர் செய்யவில்லை. ரீசன் என்னன்னா, சூழ்நிலை தடை அல்ல, நாம தடை. வேதம் சொல்லுகிறது 3 கடைசியிலே, அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள் என்று. இடறல், நம்முடைய கிரியைகள் தேவனுடைய செயலை தடுக்காதபடி ஜாக்கிரதையாயிருங்கள். இதைதான் ஆவியானவர் இன்றைக்கு அதிகம் இடைப்பட்டார். அவர் வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆனா நான் எப்படி இருக்கிறேன்? எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் எப்படி இருக்கிறது? இங்கே இவர்கள் அவரை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறாங்க தெரியுமா? இவன் மரியாளின் பிள்ளை அல்லவா? இவன் தச்சனுடைய பிள்ளை அல்லவா? ஆண்டுடைய அந்த குவாலிட்டி, அந்த தன்மையை குறைத்து பார்க்கிறார்கள். அவர் மேல இருக்கிற விசுவாசத்தை அப்படியே குறைச்சிட்டாங்க. இந்த வார்த்தையை நான் ஆவிக்குரிய அர்த்தத்தோடு சொல்ல விரும்புகிறேன்.
தேவன் வந்து அற்புதத்தை செய்ய வரும். அதனால தான் ஒரு வார்த்தை இப்படி இருக்கிறது, தாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமையாய் இருந்து அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்ல, சீக்கிரமாய் வந்து நியாயம் செய்வார். ஆனாலும் அவர் வரும்போது ஜனத்திடத்தில் என்ன காண்பாரான்னு சொல்லப்பட்டிருக்குன்னா விசுவாசம் இருக்குதான் பார்ப்பாராம். ஆமா, அவர் வரும்போது நாம் அவர் எதிர்பார்க்கிற அந்த கிரியை விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.